ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் thuraiyur அடிவாரம் கிளை சங்கத்தின் சார்பாக 6/2/2024 செவ்வாய்க்கிழமை அன்று மாலை அரங்கர் அருட்கஞ்சி மையம் அடிவாரத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம் சாம்பார் சுமார் 40 நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு நரேந்திரன், திருமதி கார்த்திகா, மகன் நா. கிரிஷான் பிறந்தநாள் முன்னிட்டு annadhanam வழங்கப்பட்டது. மேலும் தொண்டு செய்தவர்கள் திரு கே. சிவகுமார் மற்றும் திருமதி சாந்தி குடும்பத்தார்கள் VKR travels மற்றும் பாலு அடிவாரம். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு 9786438098 மற்றும் 9443110135. நன்றி, வணக்கம்.